அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியின் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். பாராளுமன்ற தேர்தல் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் நடைபெற உள்ளது. இதில் சென்ற முறை திமுக மற்றும் அதிமுக என்ற இருபெரும் கட்சிகள் தமிழகத்தில் கூட்டணி அமைத்து பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தன. ஆனால் இந்த முறை அதிமுகவில் அங்கம் வகித்த பாரதிய ஜனதா கட்சி வெளியேறிவிட்டது. இதனால் அதிமுக, திமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒரு கூட்டணி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சென்ற முறை திமுக கூட்டணியில் அங்கம் வகித்த ijk கட்சி இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்கும் என்று தெரிகிறது. இதேபோன்று சென்ற முறை தனித்து போட்டியிட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சி இந்த முறை திமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தைந்து இடங்களில் திமுக போட்டியிட திட்டமிட்டுள்ளது. அதன்படி காங்கிரஸ் கட்சிக்கு எட்டு இடங்களையும் vck, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, முஸ்லீம் லீக், கொங்கு தேசிய கட்சி, மக்கள் நீதி மய்ய கட்சி, மதிமுக போன்ற கட்சிகளுக்கு தலா ஒரு இடங்களையும் ஒதுக்க திட்டமிட்டுள்ளது. ஆனால் காங்கிரஸ் கட்சி சென்ற முறை பத்து இடங்களில் போட்டியிட்டது. இந்த முறை பதினைந்து இடங்களை கேட்டு வருகிறது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலா இரண்டு இடங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கின்றது. இதனுடைய அடிப்படையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் உத்தேச வேட்பாளர் பட்டியலை திமுகவானது தயாரித்துள்ளது. இதனை நாம் இப்பொழுது காணலாம். திருவள்ளுவர் தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு ஆ கிருஷ்ணசாமி, வடசென்னை தொகுதியில் கலாநிதி வீராசாமி, டாக்டர் சுபேர் கான் அவர்களும் போட்டியிட உள்ளார்கள். மத்திய சென்னையில் தயாநிதி மாறன், தென் சென்னையில் மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் கமலஹாசன் போட்டியிட திட்டமிட்டுள்ளார். அப்படி இல்லை என்றால் தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் டி ஆர் பாலு, காஞ்சிபுரம் தொகுதியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கும் பட்சத்தில் ரஞ்சன்குமார் அவர்களும், திமுக கட்சியே போட்டியிட்டால் ஜி செல்வம் அவர்களும் போட்டியிட உள்ளார்கள். திருவண்ணாமலை தொகுதிக்கு ஏவாவே கம்பன் அவர்களும், வேலூர் தொகுதிக்கு கதிர் ஆனந்த் அல்லது முஸ்லீம் லீக் கட்சியும், அரக்கோணம் தொகுதியில் திரு ஜெகத் ரட்சகன் அவர்களும், ஆரணி தொகுதியில் திரு விஷ்ணு பிரசாத் அவர்களும், விழுப்புரம் தொகுதி விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கப்படலாம். அதன்படி திரு ரவிக்குமார், கடலூர் தொகுதியில் எம்ஆர்கேபி கதிரவன், சிதம்பரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு Thol Thirumavalavan, Perambalur K N Arun Nehru, Thanjavur S S Palanimanickam, Mayiladuthurai Ahmed Shah Waliullah, Nagapattinam திமுக சார்பில் ஏ கே எஸ் விஜயன் அல்லது சிபிஐ, நாமக்கல் கொங்கு தேசிய கட்சி சார்பில் ஏ கே பி சின்ராஜ் அல்லது திமுக சார்பில் சே Gandhi Selvan, Madura Senthilkumar, Salem T M Selvaganapathi, S R Parthiban, Kallakurichi Gautama Sigamani அல்லது ஆதிசங்கர், தர்மபுரி பி பழனியப்பன்
இவர் அதிமுகவிலிருந்து அமமுகவிற்கு சென்று இறுதியாக திமுகவில் தன்னை இணைத்து கொண்டார்.
அல்லது doctor Senthilkumar, Krishnagiri E G Sugavanam அல்லது காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டால் செல்வகுமார், நீலகிரி ஆ ராசா, ஈரோடு மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டால் கணேஷ் மூர்த்தி, திமுகவுக்கு ஒதுக்கப்பட்டால் சந்திரசேகர், திருப்பூர் திமுகவுக்கு ஒதுக்கப்பட்டால் கார்த்திகேய சிவசேனாதிபதி, ஜெயராம் கிருஷ்ணன் அல்லது சிபிஐ, கோவை மக்கள் நீதி மய்யம் போட்டியிட்டால் திரு கமலஹாசன் அல்லது தொண்டாமுத்தூர் ரவி அல்லது நா கார்த்தி,
பாரதிய ஜனதா கட்சி இந்த தொகுதியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரான திரு அண்ணாமலையை நிறுத்த திட்டமிட்டுள்ளது.
பொள்ளாச்சி டாக்டர் மகேந்திரன் அல்லது சண்முகசுந்தரம், திண்டுக்கல் வேலுசாமி, மதுரை மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் சு வெங்கடேசன், சிவகங்கை காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் கார்த்தி சிதம்பரம், திமுகவிற்கு ஒதுக்கப்பட்டால் சேங்கை மாறன் அல்லது ஜோன்ஸ் ரூசோ, ராமநாதபுரம் முஸ்லீம் லீக்கிற்கு ஒதுக்கப்பட்டால் நவாஸ்கனி அல்லது அப்துல் ரஹ்மான், திமுகவிற்கு ஒதுக்கப்பட்டால் ராஜீவ்காந்தி, திருநெல்வேலி அலெக்ஸ் அப்பாவு, விஜிலா சத்யானந்த், கிரஹாம்பெல்,
விருதுநகர் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் திரு மாணிக் தாகூர்,
மதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்டால் துரை வைகோ, தேனி தங்க தமிழ்ச்செல்வன், கன்னியாகுமரி விஜய் வசந்த், தென்காசி தனுஷ்குமார், சங்கரன்கோவில் ராஜா செல்லதுரை, திருச்சி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டால் பீட்டர் அல்போன்ஸ், திருநாவுக்கரசு அல்லது திமுகவிற்கு ஒதுக்கப்படலாம்.
கரூர் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டால் ஜோதிமணி அல்லது சுப்பிரமணியம். தூத்துக்குடி கனிமொழி.
இங்கே குறிப்பிடப்பட்ட வேட்பாளர்களே போட்டியிடுவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளது. திமுக சார்பில் போட்டியிட உள்ள வேட்பாளர்களில் எட்டு தொகுதிகளில் திமுகவினுடைய பெரும் தலைவர்களின் வாரிசுகள் போட்டியிட உள்ளார்கள். தூத்துக்குடி தொகுதியில் திரு கனிமொழி, திருநெல்வேலி தொகுதியில் தமிழகத்தினுடைய சபாநாயகரான திரு அப்பாவு அவர்களின் மகனும், பெரம்பலூர் தொகுதியில் திரு கே என் நேரு அவர்களின் மகனும், கள்ளக்குறிச்சி தொகுதியில் திரு பொன்முடி அவர்களின் மகனும், திருவண்ணாமலை தொகுதியில் திரு ஏவா வேலு அவர்களின் மகனும், கடலூர் தொகுதியில் திரு M R K P Panneerselvam அவர்களின் மகனும், வேலூர் தொகுதியில் திரு துரைமுருகன் அவர்களின் மகனும், வடசென்னை தொகுதியில் திரு கலாநிதி வீராசாமி அவர்களும், மத்திய சென்னை தொகுதியில் திரு தயாநிதி மாறன் அவர்களும் போட்டியிட உள்ளார்கள். இந்த முறை திமுக சார்பில் அதிக அளவு வாரிசு வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளார்கள். ஏற்கனவே திமுக சார்பில் போட்டியிட்ட பதினைந்து வேட்பாளர்கள் மீண்டும் அதே தொகுதியில் போட்டியிட்டால் தோல்வியை தழுவுவார்கள் என்று கருத்து கணிப்பின் முடிவுகள் தெரிவிக்கின்றன. நீலகிரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியின் இணை அமைச்சராக இருக்கின்ற திரு எல் முருகன் அவர்களை திமுகவின் திரு ஆ ராசா அவர்களுக்கு எதிராக போட்டியிட வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திமுகவின் சார்பில் இளைஞரணி அமைப்பானது தமிழகம் முழுவதும் இரண்டு கட்டங்களாக ரகசிய சர்வே நடத்தியுள்ளது. இந்த சர்வேவின் முடிவின்படிதான் திமுக சார்பில் ஏற்கனவே போட்டியிட்ட பதினைந்து வேட்பாளர்கள் மீண்டும் தோல்வியை தழுவுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே திமுகவின் இளைஞரணி செயலாளரான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இவர்கள் அனைவரையும் மாற்றிவிட்டு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று கூறியதாகவும் தெரிகிறது. நன்றி.